அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்துடைய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையே கற்றுக் கொடுக்குறாங்க. அது என்னங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அபு மூசா அப்துல்லா ஹிப்னு ஹைஸ் அல் அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த சஹாபிகிட்ட அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு சிறப்பிற்குரிய ஒரு வார்த்தையை அறிவித்து தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சஹாபி சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் பாவங்களில் இருந்து விலகிச் செல்லவோ நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. இன்னும் இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா சொர்க்கத்துடைய கருவூலங்களில் ஒரு கருவூலமாக இருக்கிறதா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். எனவே நாமளும் இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பிற்குரிய திக்ரை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் அதிகமான நன்மையை பெறக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.